2026 சட்டமன்ற தேர்தலுக்கான முன்னோட்டம்தான் இந்த மக்களவைத் தேர்தல் என திருச்சி தொகுதி அதிமுக வேட்பாளர் கருப்பையா தெரிவித்துள்ளார். ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் முன்னாள் எம்பி குமாருடன் இணைந்து கருப்பையா வீதி வீதியாக சென்று தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், 2026ஆம் ஆண்டு தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சி அமைவது உறுதி என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், தான் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றவுடன் மக்களுடைய அடிப்படை பிரச்சனையான குடிநீர் பிரச்சனையை உடனடியாக தீர்த்து வைப்பதாக வாக்குறுதி அளித்தார்.
2026 நம்முடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆன உடனே தான் மக்களுடைய உணர்வுகளை புரிந்து மக்களுக்கான அரசாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் இயங்கும். அதற்கு முன்னோட்டமாக நீங்க வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் ரெட்டலை சின்னத்துல ஓட்டு போட்டு உங்க பிள்ளையா உங்க சகோதரனா இருக்கக்கூடிய எனக்கு என்னை வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்க. உங்களுடைய குடிநீர் பிரச்சனையெல்லாம் நான் உடனே சரி செஞ்சு தந்துடுறேன். அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. நான் வெற்றி பெற்ற உடனே முதல் வேலையா இந்த பகுதிகளில் இருக்கிற அத்தனை குடிநீர் பிரச்சனையும் நான் நிச்சயமா சரி பண்ணி தந்துடுறேம்மா. எல்லா ரெட்டலைக்கு ஓட்டு போட்டுருங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.